வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். காரில் மெல்லிய மௌனம் நிலவியது. நேரம் பத்தை கடந்திருந்ததால் அவ்வளவாக போக்குவரத்து நெரிசலும் இல்லை. வீட்டிற்கு செல்லும் பாதை இல்லாமல் வேறொரு ப பாதையில் கார் பயணிக்க, இது நம்ம வீட்டுக்கு போகிற ரூட் இல்லையே, குழப்பத்துடன் அவனை ஏறிட்டாள். அந்த ரோட் பிளாக் பண்ணியிருக்காங்க, ஸோ சுற்றி தான் போகணும். அவன் முடித்துவிட அவள் அமைதியாக சீட்டில் சாய்ந்து அமர்ந்தாள். ஏன் திடீர்னு அமைதியாகிட்ட? நான் ஒன்றும் உன்னை கடத்திட்டெல்லாம் போக மாட்டேன், என்னை நம்பலாம். அவனது குரலில் லேசான கோபம் எட்டி பார்த்தது. உங்களை நம்பாமல் வேற யாரை நம்புவேன்? இது அதுக்கில்ல, எனக்கு தூக்கமா வருது, அதுதான் அமைதியாகிட்டேன். பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் கொட்டாவியை வெளியேற்ற, சரியான தூங்கு மூஞ்சி மனதிற்குள் முணுமுணுத்தவன், நான் வேணும்னா உன் தூக்கத்தை போக்கட்டுமா? அவனது குரல் மிக ஹஸ்கியாக ஒலிக்க, எப்படி? திணறினாள் அவள். புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா. அவளை பார்த்து கண்ணை சிமிட்டியவன் பாட ஆரம்பிக்க அவள் திகைத்து விழித்தாள். இவருக்கு பாட்டெல்லாம் பாடத் தெரியுமா? இதயம் திறந்து கேட்கிறேன், என்னதான் தருவாய் பார்க்கிறேன், நெஞ்சுக்குள்ளே என்னென்னவோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன். புருவம் உயர்த்தி அவளிடம் வினவியவன் காரை ஓட்டியபடி ரசனையுடன் அந்த பாடலை பாட, அவனது குரலும் சுற்றியிருந்த அமைதியும் அந்த இரவு நேர பயணமும் அவளை ஒரு சுழலுக்குள் இழுத்துச் சென்றது. செல்லக்கிளி என்னை குளிப்பிக்க வேண்டும், சேலை தலைப்பில் துவட்டிட வேண்டும், கள்ளுச்சிலை போல நீ நிற்க வேண்டும், கண்கள் பார்த்து தலைவார வேண்டும். அவன் இட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் முகிழ்த்தது. நீ வந்து இலை போட வேண்டும், நான் வந்து பரிமாற வேண்டும், என் இமை உன் விழி மூட வேண்டும், இருவரும் ஒரு சுரம் பாட வேண்டும், உன்னில் என்னை தேட வேண்டும். அவன் கண்கள் உணர்த்திய மொழி அவளை தவிப்புக்குள்ளாக்க விழிகளை தாழ்த்தியது அந்த பெண்மை. அவன் விடுவதாக இல்லை. தன் உள்ளத்து ஆசைகள் மொத்தத்தையும் அந்த பாடல் வழியாக உணர்த்திவிடும் வேகத்தில் அவன் இருந்தான். கன்னி உந்தன் மடி சாய வேண்டும், கம்பன் வரிகள் நீ சொல்ல வேண்டும், உன்னை கட்டிக்கொண்டு தூங்க வேண்டும், உந்தன் விரல் தலை கோதிட வேண்டும்.
அவன் குரலில் தெரித்த ஏக்கம் பட்டென்று நிமிர்ந்து அவன் கண்களை சந்தித்தாள் அவள். அவள் விழிகளோடு தன் பார்வையை கலந்தவன் அவளது கரத்தோடு தன் கரத்தை கோர்த்து கொண்டான். எப்பொழுது காரை ஓரம் கட்டி நிறுத்தினான் என்பதை இருவருமே உணர்ந்திருக்கவில்லை. கையோடு ஈதம் காண வேண்டும், கண்ணீரில் குளிர் காய வேண்டும், உதட்டுக்கும் உதட்டுக்கும் தூரம் வேண்டும், உயிருக்குள் உயிர் சென்று சேர வேண்டும், தாயாய் சேயாய் மாற வேண்டும். தன் கைக்குள் பொதிந்திருந்த அவளது விரல்களில் அவன் மென்மையாய் முத்தமிட மீசை முடிகள் ஏற்படுத்திய குறுகுறுப்பில் சிலிர்த்து போனவளாய் தன் கரத்தை விலக்கிக் கொண்டாள் அவள். பௌர்ணமி நிலவின் வெளிச்சக்கீற்று, இருபுறமும் மரங்கள் அணிவகுத்திருந்த சாலை, வெள்ளை நிற பூக்களும் மஞ்சள் வண்ண மலர்களும் கம்பளமாய் விரித்திருந்த சாலை, அவ்வப்போது கடந்து செல்லும் ஓரிரு வண்டிகளை தவிர வேறு ஆள் அரவமில்லா நேரம். காதல் சொல்வதற்கும் காதல் செய்வதற்கும் மிகச் சரியான தருணம்தான் அது. கண்களில் காதலுடன் அவன் அவளையே பார்த்திருக்க அவளது விழிகள் ஓரிடத்தில் நில்லாமல் அலை பாய்ந்தன. உதி, அவன் மென்மையாய் அழைக்க, ம், இந்த முனகலை தவிர அவளிடம் வேறு எதுவும் வரவில்லை. இப்போ நான் பாடின பாட்டு வெறும் பாட்டு மட்டும் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இந்த அத்தனை வரிகளும் என் வாழ்க்கையில உண்மையாகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுவும் நீ உண்மையாக்கணும். செய்வியா? இவ்வளவு அழகாக யாரும் காதலை வெளிப்படுத்தி இருக்க மாட்டார்கள் என்று அவளுக்கு தோன்றியது. இதயம் படபடவென்று அடித்துக்கொள்ள அவளால் அவனை நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த வெட்கம் கெட்ட வெட்கம் மிகச் சரியாக தவறான நேரத்தில் வந்துதான் அவளை அவஸ்தைக்குள்ளாக்க வேண்டுமா? அவளது மௌனம் அவனுக்கு சிறு ஏமாற்றத்தை தந்தது. உனக்கு பிடிக்கலையா? இந்த கேள்விக்கு மட்டும் பட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள் அவள். அவள் விழிகளில் தெரிந்த தவிப்பும் நாணமும் அவள் கொண்ட நேசத்தை அவனுக்கு உணர்த்தினாலும் அவளது வாய் வார்த்தையாக அவளது காதலை அறிய விரும்பினான் அவன். எனக்கு பதில் வேணும் உதயா, இங்கே நிமிர்ந்து என் கண்ணை பார். அவன் கூற அவள் முயன்று தன் விழிகளை மேலேற்ற ம்ஹும் அவனது சட்டை பொத்தானை தாண்டி அவளது பார்வை செல்ல மறுத்தது. சரி, என்னை பார்க்க வேண்டாம், அத்தான்னு கூப்பிடு, உனக்கு சம்மதம்னு எடுத்துக்கிறேன். அன்றைய சம்பவத்திற்கு பிறகு அவள் அவனை அத்தான் என்று அழைக்கவே இல்லை. அந்த அழைப்பை அவன் வெகுவாக மிஸ் செய்யவும் தான் அவளை எப்படியாவது தன்னை அத்தான் என்று அழைக்க வைத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அப்படி கூறினான். அவள் அதற்கும் அமைதியையே பதிலாக தர அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. என்கிட்ட அப்படி என்ன வெட்கம்? கேட்டது கிடைக்காத கோபம் அவனுக்குள் எழ அவன் விருட்டென்று காரை கிளப்பினான். அச்சுச்சோ, கோபம் வந்துடுச்சு போல. மனதிற்குள் கையை உதறிக்கொண்டவள் நிமிர்ந்து அவனை பார்ப்பதும் குனிந்து துப்பட்டாவை திருகுவதுமாக அமர்ந்திருந்தாள். அவனது கைகளில் கார் வேகமெடுத்து சீறி பாய்ந்தது. எதுக்கு இவ்வளவு வேகம்? எச்சிலை கூட்டி விழுங்கியபடி ஒருவாறாக கேட்டு முடிக்க காரின் வேகம் இன்னும் கூடியதே ஒழிய குறையவில்லை. அ அத்தான் திக்கி திணறி அவள் அழைக்க அவனிடம் பதிலில்லை. அத்தான் சாரி.
அத்தான் ப்ளீஸ். அவள் கெஞ்சத் துவங்க அவனுக்கு வந்த கோபத்தில் காரின் வேகத்தை இன்னும் கூட்டினான். பெருமூச்செடுத்து தன்னை சமன்படுத்தியவள் அவன் புறம் திரும்பி அத்தான் I love you என்க அவ்வளவுதான் கிரீச் என்ற சத்தத்துடன் வண்டியை நிறுத்தியவன் அதே வேகத்துடன் திரும்பி அவள் இதழ்களை கவ்வியிருந்தான். என்ன ஏதென்று உணரும் முன்பே அவளது மென் இதழ்கள் அவனது வன் இதழ்களுக்கு இரையாக பெண்ணவளின் இதயம் தனது துடிப்பை நிறுத்தி சுற்றியிருந்த உலகத்தை ஸ்தம்பிக்கச் செய்தது. அவளது இரு கன்னங்களையும் பற்றியவாறு அவன் ஒரு முரட்டுத்தனமான முத்தத்தை அவளுக்கு பரிசளிக்க பற்றுக்கோலாய் அவளது கைகள் அவனது சட்டைக்காலரை பற்றி கொண்டன. எவ்வளவு நேரமோ தெரியாது. வேகமாக கடந்து சென்ற காரின் ஹாரன் ஒலி அவர்களை நினைவுலகிற்கு மீட்க அவள் பட்டென்று விலகினாள். முதல் முத்தம் இருவரையுமே தடுமாறச் செய்தது, தவிக்கச் செய்தது. தலையை கோதியபடி அவன் தனக்குள் புன்னகைத்து கொள்ள இதழ்களை கடித்து தன் உணர்வுகளை மறைத்தாள் அவள். அவன் கண்களால் அவளை அழைக்க சிறு வெட்கத்துடன் அவன் மார்பில் புதைந்து கொண்டாள் அந்த காரிகை. தொடரும். தோழியா என் காதலியா? அத்தியாயம் பனிரெண்டு. அன்று நடந்த கூடலுக்கு பிறகு அபிருத்ரனின் மனம் தெளிந்த நீரோடையாய் இருந்தது. அவனை பொறுத்தவரை அவன் நட்புக்குள் காதலை கொண்டு வரவில்லை. சிறு வயதிலிருந்தே அவள் மேல் முகிழ்த்திருந்தது காதல்தான் என்பதை அவன் உறுதியாக நம்பினான். எனவே அன்று அவளை எடுத்துக்கொண்டது அவனுக்கு எந்த ஒரு குற்ற உணர்வையும் அளிக்கவில்லை. மாறாக அவன் மனதில் ஆழ்கடலின் அமைதி வந்திருந்தது. அவள் மேல் கொண்ட காதல் அவனை பெரும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. ஆராதியாவின் மனநிலையோ இதற்கு எதிர்மாறான திசையில் பயணித்தது. நண்பனாக பார்த்தவனை காதலனாக ஏற்றுக்கொள்ள மனம் மறுத்தது. அதுவும் அபியின் மேல் அவள் கொண்டிருந்த நம்பிக்கை. தன் மனதை பற்றி யோசிக்காமல், தங்களது நட்பை பற்றி யோசிக்காமல் அவன் அந்த நம்பிக்கையை சுக்கு நூறாய் உடைத்த விதம் அவள் மனதை ரணமாய் கொன்றது. மறுநாளே சித்தார்த்தை சந்தித்தவள், நாம விலகிக்கலாம் சித்தார்த், இனி உங்களுக்கும் எனக்கும் இடையில எதுவும் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க. அவன் விழி பார்த்து உரைத்தவள் விறுவிறுவென்று அங்கிருந்து அகன்று விட்டாள். இரண்டு நாள் அவளிடம் பேச போராடி விளக்கம் கேட்டவனுக்கு, தயவு செய்து என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவளது கண்ணீர் முகமே பதிலாய் வர அவன் அமைதியாய் அகன்று விட்டான். என்னவோ நடந்திருக்கு, சரி பொறுத்திருந்து பார்ப்போம் மனதிற்குள் முடிவெடுத்தவன் அதற்கு மேல் அவளை வற்புறுத்தவில்லை. அபியோ எப்பொழுதும் போல் அவளிடம் உரையாட அவனுக்கு அவளுடைய பதில் வெறும் மௌனம் மட்டும்தான். அவன் முகத்தையே நிமிர்ந்து பார்க்க மறுத்தவள் அவன் ஏதாவது கேட்க வந்தால் அமைதியாக எழுந்து தனது அறைக்கு சென்று விடுவாள். அன்னைக்கு நடந்ததுக்கு கோபம் போல, அவளுக்கும் யோசிக்க டைம் வேணும்ல, விட்டு பிடிப்போம் தனக்குள் நினைத்து கொண்டவன் அவளது பாராமுகத்தை கண்டும் காணாமல் விட்டுவிட்டான். இப்படியாக நாட்கள் கடந்திருக்க அன்று ஞாயிற்றுக்கிழமை. கல்லூரி விடுமுறையாதலால் அபிருத்ரன் ஓய்வாக அமர்ந்து தொலைக்காட்சியில் மூழ்கியிருந்தான். ஆராதியா அவளுடைய அறையில் இருந்தாள். ஹாய் அபி என்றபடி லிஸி உள்ளே நுழைய, ஹாய் லிஸி, என்ன இந்த பக்கம்? அவளை வரவேற்றவன் ஆங்கிலத்தில் அவளிடம் உரையாட, தியாதான் வர சொல்லியிருந்தா. அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அரைக்கதவை திறந்து தியா வெளியே வந்தாள். Oh okay, you carry on girls என்றவன் மீண்டும் டிவியில் மூழ்க, அபி நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினால் வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். லிசியின் குரல் அவனை கலைத்தது. என்ன வேலை? குழப்பத்துடன் அவன் தியாவை ஏறிட அவள் அமைதியாக இருந்தாள். தியா உன்கிட்ட சொல்லலையா? அவளுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும். இனிமேல் காலேஜ் முடியற வரைக்கும் என் கூட ரூம் ஷேர் பண்ணிக்கிறதா சொன்னா. அவளுக்கு ஹெல்ப் பண்ணத்தான் என்னை வர சொல்லியிருக்கிறா. லிசி கூற அவனுக்கு சுறுசுறுவென்று கோபம் ஏறியது. வெடுக்கென்று திரும்பி தியாவை பார்த்தவனின் பார்வையில் அனல் ஏறியது. இதுவரை இப்படியொரு கோபத்தை அவள் அவனிடம் கண்டதில்லை. அவனது கோபம் அவளது முதுகுத்தண்டை ஜில்லிடச் செய்ய அவள் அமைதியாகவே தலை குனிந்தாள். என்னை இதைவிட கேவலமா வேற யாராலையும் அசிங்கப்படுத்திட முடியாது. வார்த்தைகளை கடித்து துப்பியவன் தனது அறைக்குள் நுழைந்து கதவை அறைந்து சாத்தினான். இறுக மூடின கதவே அவன் கோபத்தின் அளவை பறைசாற்றியது. அவ்வளவு கோபத்திலும் அவன் கண்களில் தெரிந்த வலி, அவமானம் அதை அவள் கண்டு கொண்டாள். தன்னுடைய அபி வேதனைப்படுகிறான் என்பது அவளுக்கும் வலியை கொடுத்தது. What happen Diya, any problem? லிசியின் குரல் தியாவை கலைக்க அவள் புறம் திரும்பினாள். அவளது மனதில் கோபத்திலும் வலியிலும் அபி உதிர்த்து சென்ற வார்த்தைகளே ஒலித்து கொண்டிருந்தது. சாரி லிசி, உன்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் உன் கூட ரூம் ஷேர் பண்ணிக்கிற முடிவை மாற்றிக்கிட்டேன். Sorry again, very sorry. லிசியிடம் மன்னிப்பு கேட்டவளின் குரல் அபிருத்ரனின் காதிலும் விழுந்தது. It's okay. Lissy விடைபெற்று சென்றுவிட தலையை பிடித்தவாறு சோபாவில் அமர்ந்தாள் ஆராதியா. தான் என்னதான் நினைக்கிறோம் என்று அவளுக்கே தெரியவில்லை. அபியின் மேல் கொள்ளை கொள்ளையாய் கோபம் இருக்கிறது. அவனை காயப்படுத்த மனம் துடிக்கிறது. ஆனால் அவனுக்கு வலிக்கிறது என்று தெரிந்தால் அதைவிட ஆயிரம் மடங்கு அதிகமாய் அவளுக்கு திருப்பி வலிக்கிறதே. அவனை விட்டு விலகிச் செல்ல நினைக்கிறாள்தான். ஆனால் தன்னுடைய விலகல் அவனுக்கு வேதனையை தருகிறது என்பதை நினைத்தால் அவளுக்கு சர்வமும் அடங்கி விடுகிறதே. அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்த அபியின் மனதில் கோபம் கொந்தளித்து கொண்டிருந்தது. என்னை விட்டு விலக நினைக்கிறாளா? நான் தான் அன்னைக்கு நடந்ததுக்கு காரணம் சொல்லிட்டேனே. அப்படியிருந்தும் விலக பார்க்கிறாள்னா என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். என்னை என்னன்னு நினைச்சுக்கிட்டா? உடலிச்சைக்காக அவளை நாடுவேன்னு நினைச்சுக்கிட்டாளா? சே! அருகில் கிடந்த டீப்பாயை எட்டி உதைத்தவன் அதற்கு மேல் அங்கே இருக்க முடியாமல் வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியேறினான். இரு கைகளாலும் தலையை தாங்கியபடி ஓய்ந்து போய் அமர்ந்திருந்தவளின் தோற்றம் அவனது வேகத்தை சற்று கட்டுப்படுத்தியது. ஒரு நிமிடம் நின்று அவளையே பார்த்தவன் பிறகு வாசலை நோக்கி நடந்தான். சிறிது தூரம் சென்றவன் என்ன நினைத்தானோ அவனது நடை சட்டென்று நின்றது. அன்னைக்கு நமக்குள்ள நடந்தது என்னுடைய காதலுடைய உச்சக்கட்டம். என் உடல் இச்சைக்காக உன்னை தொடல, இனி தொடவும் மாட்டேன். என்னை நம்பலாம். அவளுக்கு முதுகு காட்டியவாறே பேசியவன் விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அவளது இதழ்களில் ஒரு விரக்தி புன்னகை எழுந்தது.
உன்னுடைய காதலுடைய உச்சகட்டமா? அப்போ என்னுடைய காதல்? நான் சித்தார்த்தை லவ் பண்ணல சரி, ஒருவேளை நான் அவனை காதலித்திருந்தால் என்னுடைய காதலுக்கான உன்னுடைய பதில் என்னவாக இருந்திருக்கும்? என்னை நம்பலாம்னு சொல்லிட்டு போறையேடா. இந்த தியா அவளுடைய அபி மேல வச்சிருந்த நம்பிக்கை செத்து போய் ரொம்ப நாளாச்சு. மனதிற்குள் அவனிடம் கேள்வி கேட்டவள் அந்த வீட்டை விட்டு செல்லும் முடிவை மட்டும் கைவிட்டிருந்தாள். அவனிடம் நம்பிக்கை இல்லை என்று சொல்பவள் அவனிடம் கற்பை இழந்த பிறகும் அவனுடன் ஒரே வீட்டில் தங்கியிருக்கிறாள் என்றால் அது எந்த நம்பிக்கையில் என்று அவள் சற்று யோசித்திருந்திருக்கலாம்.